ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் ஸ்லீவ் எப்படி கட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறத போன வீடியோவில் பார்த்தோம். இப்போ ஃப்ரண்ட் எப்படி கட் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த இடத்துல தான் நம்ம ஸ்லீவ் கட் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல ஃப்ரண்ட்டு கட் பண்ணியிருக்கோம். இப்போது இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறோம். இப்படி தான் இருக்கும். அதோட பொசிஷன் வந்து இந்த மாதிரி இருக்கும். இப்போ என்ன பண்ணணும்னா, இது வந்து பேக் பார்ட். இது வந்து நீங்கள் வந்து நார்மல் கட்டிங், கிராஸ் கட்டிங் ரெண்டு கட்டிங் போடுவாங்க. நார்மல் கட்டிங்னா இந்த இடம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஸ்ட்ரைட்டாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வச்சு நம்ம வந்து வரையணும் ஃப்ரண்ட் கட்டிங். இது நார்மல் கட்டிங்க்கும் கிராஸ் கட்டிங்க்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு? நிறைய பேர்த்துக்கு இந்த டவுட் இருக்குது. என்ன டிஃப்ரெண்ட்டுனா, இந்த துணியை இழுத்து பார்த்தா இழுக்க முடியாது. ஏன்னா இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. ஸோ அதனால இழுக்க முடியாது. இந்த துணியை நம்ம போட்டோன்னா செஸ்ட்டு வந்து கொஞ்சம் வந்து ஃப்ளாட்டாக இருக்கிறது மாதிரி இருக்கும். நமக்கு வந்து கொஞ்சம் ஷேஃபாக அழகாக ஃப்ரண்ட்டில் வந்து எடுத்து கொடுக்காது. ஸோ 100க்கு பார்த்தீங்கன்னா 80% பேர் பார்த்தீங்கன்னா கிராஸ் கட்டிங் தான் போடுறாங்க. இந்த ப்ளவுஸும் வந்து கிராஸ் கட்டிங் தான். நான் வந்து உங்களுக்கு நார்மல் கட்டிங்னா எப்படி போடணும் கிளாத்தை அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? இதுதான் நார்மல் கட்டிங் வந்து போடுற டைப்பு. இதே வந்து கிராஸ் கட்டிங் போடணும்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜாயிண்டாக இருக்குது, இந்த பக்கம் போடக்கூடாது. இப்போ இந்த மாதிரி துணி இருக்கு இல்லைங்களா, கை பக்கம் தான் நம்ம எடுக்க போகிறோம்னா கை பக்கம் திருப்பிக்கணும். திருப்பிட்டு இந்த ஓப்பன் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பக்கம் தான் நம்ம போடணும். இதுக்கு கிராஸ் கட்டிங்னா என்னன்னா, ப்ளவுஸை வந்து கிளாத்தை இப்படி போடணும். இந்த பொசிஷன்ல தான் நம்ம வந்து கிளாத்தை வந்து போடணும். சரிங்களா? இதுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இப்போ கரெக்டாக இந்த பொசிஷன்ல தான் நம்ம போட போகிறோம். இது பார்த்தீங்கன்னா எவ்வளவு இழுத்தாலும் நமக்கு ஸ்பிளெண்ட் ஆகும், இழுவை கொடுக்கும், குறுக்க வந்து இழுவை கொடுக்கும். இதே வந்து ஸ்ட்ரெயிட்ல நீங்கள் இழுத்து பார்த்தா இழுவை கொடுக்காது. ஸோ இதுதான் வந்து ஸ்ட்ரைட் கட்டிங்க்கும் கிராஸ் கட்டிங்க்கும் உள்ள டிஃப்ரெண்ட். சரிங்களா? இப்போ நான் இதை குறுக்க போடுறேன். குறுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல கிராஸ் கொடுக்கணும்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடம் வந்து ஸ்கொயராக இப்படி வந்து நிற்கணும். இப்படி நின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இந்த இடம் வந்து கிராஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். சரிங்களா? சாப்பீஸ். இப்போ இந்த பேக் பார்ட்டை வந்து நம்ம வரைஞ்சுக்கிற போகிறோம்.
இந்த பிளவுஸ் கட்டிங் வீடியோஸ்லையும் சின்ன சின்ன ட்ரிக்ஸ் இருக்குது. இந்த ட்ரிக்ஸை வந்து நான் உங்களுக்கு ஒவ்வொரு ஷார்ட்ஸ்லையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன். எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் சொன்னோம்னா நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடும். ஸோ ஒவ்வொரு வீடியோலையும் வந்து நான் சொல்கிறேன் ஷார்ட்ஸ்லையும், சரிங்களா? இப்போ வந்து கரெக்டாக இந்த பாயிண்டில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன், இந்த இடத்துல ஒரு மார்க் வந்து நான் பண்ணிக்கிறேன். பேக் பார்ட்டை அப்படியே வரைஞ்சிட்டு இந்த பேக் பார்ட்டை தனியாக எடுத்துக்கணும். எடுத்துட்டு இப்போது ஃப்ரண்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ரண்ட்டில் இந்த டாட்ல இருந்து ஆக்சுவலாக நான் இப்போ எடுக்கிறது பார்த்தீங்கன்னா கொக்கி உள்ள பாட்டு இருக்குல்ல, அங்கே எடுக்கிறேன். இந்த டாட் பாயிண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, கீழே இருந்து இந்த இடம் வந்து டாட் பாயிண்ட் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்த பிடிச்சிக்கணும், சரிங்களா? அப்புறம் இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து இப்படி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி ஷோல்டர் பாயிண்ட்டை பிடிச்சிட்டு இந்த இடத்த இப்படி போடணும். இழுக்கக்கூடாது, ஏன்னா இழுத்தா இழுவை கொடுத்துட்டே இருக்கும், இது கிராஸ் பீஸுங்கிறதுனால. ஸோ என்ன பண்ணணும்னா இப்போ இங்கே இருந்து இந்த டாட் பாயிண்ட் நம்ம எடுத்திருக்கோம் இல்லைங்களா, இது வரையும் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். 10.5 இன்ச் வருது, சரிங்களா? இப்போ இந்த இங்கேருந்து இப்படி 10.5 இன்ச் வச்சுட்டு இந்த கையை இங்கே பிடிச்சிட்டு இப்போ இந்த 10.5ல இருந்து இங்கே எத்தனை வருதுன்னு பார்க்கணும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 12.75. இந்த பட்டியோட மேல் பக்கம் வரையும் பார்த்தீங்கன்னா 12.75 இருக்கு. நம்ம என்ன பண்ணணும்னா 12.75 தான் அளவு. இங்கே இருந்து ஸ்ட்ரைட்டாக ஷோல்டர்ல இருந்து ஸ்ட்ரைட்டாக 12.75ங்கிற அளவை வந்து நம்ம எடுக்கணும், சரிங்களா? இதுல இருந்து 1 இன்ச் எக்ஸ்ட்ரா எடுக்கணும், 13.75. இந்த 1 இன்ச் வந்து எதுக்கு எக்ஸ்ட்ரா எடுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா மேலே ஷோல்டர் ஜாயின் பண்ண ஒரு 1/2 இன்ச்சு, கீழே பட்டி ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கு 1/2 இன்ச் சேர்த்து 1 இன்ச்சு சேர்த்து 12.75க்கு 13.75 வந்து நான் வச்சுருக்கேன், சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா முன் உயரம் எடுத்தாச்சு. அடுத்தது கழுத்து. கழுத்து பார்த்தீங்கன்னா இப்படி, அதாவது கொக்கி பக்கம் தான் நான் எடுக்கிறேன். இந்த ஷோல்டரை கரெக்டாக இந்த ஷோல்டர் பாயிண்ட்ல நம்ம வச்சுக்கணும். வச்சுட்டு கரெக்டாக இந்த இடத்த பிடிச்சிக்கிட்டே வரணும். இது உங்களுக்கு தெரியுதுங்களா? பிடிச்சிட்டே வந்துட்டு கரெக்டாக இந்த இடம் வந்து இந்த கோடு இருக்கு இல்லைங்களா, இந்த கோடை கொஞ்சம் ஸ்ட்ரைட் பண்ணி விட்டுக்கணும். கரெக்டாக இந்த ஷோல்டர் கிட்ட இந்த ஷோல்டர் பாயிண்ட்டும் நம்ம ஸ்டிச்சிங் இதுவும் கரெக்டாக வர்ற மாதிரி வச்சு இங்கேருந்து இதை வந்து இப்படி மடக்கிக்கணும். மடித்து இவ்வளோ தூரம், சரிங்களா? கரெக்டாக இவ்வளோ தூரம் வருது முன் கழுத்து. முன்கழுத்து வந்து இவ்வளோ தூரம் வருது வளைவில்.
இது வந்து தையலுக்கு வந்து முன்னாடி கொஞ்சம் விடணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் ஏற்றி வச்சிருக்கிறேன். இதுதான் வந்து முன்கழுத்தோட கரெக்ட் அளவு. சரிங்களா? கழுத்தை வச்சு நான் வந்து அளந்து எடுத்திருக்கிறேன். அப்படி உங்களுக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சுன்னா கழுத்து வைக்கிறதுக்கு கரெக்டாக இப்படி முன்பக்கம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இங்கேருந்து ஸ்கேல் வச்சுக்கோங்க. இப்போ இங்கேருந்து இது வரையும் இப்படி நல்லா இதை எடுத்து விட்டுட்டு ஸ்கேல் வச்சு எது வரையும் வந்திருக்குன்னு பாருங்கள். கரெக்டாக வந்து 5.5 இன்ச் வரை வந்திருக்கு. இதுதான் வந்து உங்களுக்கு கரெக்டான அளவு. 5.5 இன்ச் வந்து கழுத்து அளவு. சரிங்களா? அப்புறம் என்ன பண்ணணும்னா முன் கழுத்து எடுத்தாச்சு. அப்புறம் இந்த இருக்கு பார்த்தீங்களா, அதாவது பட்டி வந்து நம்ம அளவு எடுக்கலை, ஃப்ரண்ட் மட்டும்தான் அளவு எடுக்கிறோம், பட்டி நம்ம எடுக்கலை. அப்போது நமக்கு வந்து கழுத்து எடுத்தாச்சு. அப்போ கழுத்துக்கு கீழே இந்த கொக்கி வர்ற அளவு நம்ம எடுக்கணும். அப்போது இந்த இந்த கழுத்துல இருந்து கொக்கி எவ்வளோ தூரம், பட்டி முன் உயரம் எவ்வளோ தூரம் முடியுதோ இந்த பட்டிக்கு மேலே உள்ள அளவு இங்கே வரைக்கும் நம்ம அளவு வைக்கணும். இங்கேருந்து இது வரையும் வைக்கணும். இதோட ஒரு 1.5 இன்ச் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வைக்கணும். 1.5 இன்ச் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தையலோட கழுத்து தைக்கிறதுக்கு ஒரு 1/2 இன்ச், பட்டி தைக்கிறதுக்கு ஒரு 1/2 இன்ச், ரெண்டும் சேர்த்து டாட் பிடிப்போம் இல்லைங்களா இங்கே, அதுக்கு ஒரு 1/2 இன்ச் சேர்த்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் நான் வந்து இங்கே விட்டுருக்கிறேன். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் உள்ள அளவு இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இந்த ஆம்ஹோல்ல இருந்து இந்த பட்டிக்கு மேலே முடிகிற இடம் வரையும் நம்ம மார்க் பண்ணணும். இங்கேருந்து இந்த பட்டி முடியுது பார்த்தீங்களா, இந்த இடம் இதுதான் முடிகிற இடம். இங்கே வரையும் மார்க் பண்ணிட்டு இது வந்து தையலுக்கு 1 இன்ச் விடணும். எதுக்காகனா இந்த பட்டி கரெக்டாக 1 இன்ச் எழுதலை இந்த தடவை. ஆக்சுவலாக இது வந்து பட்டிக்கு 1/2 இன்ச்சும் இந்த ஷோல்டர் தைக்கிறதுக்கு 1/2 இன்ச்சும் சேர்த்து டோட்டலாக 1 இன்ச் வந்து நம்ம விடணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் விட்ருக்கோம், இதுக்கு வந்து 1 இன்ச் விட்ருக்கோம். சரிங்களா? இப்போ 3 டாட்டை வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஃப்ரண்ட்ல உங்களுக்கு டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஒவ்வொரு டெய்லரும் ஒவ்வொரு மாதிரி வந்து கட்டிங் வந்து போடுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஸ்டைல் இருக்கும். ஒவ்வொரு விதமாக கட் பண்ணுவாங்க. கட்டிங்கில் வந்துட்டு Madurai cutting, Ceylon cutting, Kovai cutting, ஒவ்வொரு டெய்லரும் வந்து கட்டிங் வந்து டிஃப்ரெண்ட்டாக போடுவாங்க. சென்னை கட்டிங்லாம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால உங்களுக்கு என்னோட கட்டிங் மெத்தட் இதுதான். இன்னொரு மெத்தட் ஆக்சுவலாக எனக்கு ஒரு 3 கட்டிங் மெத்தட் தெரியும். நான் ஒன் பை ஒன்னாக வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேங்களா? இதில் ஏதாவது டவுட் இருந்து ஆக்சுவலாக எனக்கு வந்துட்டு நான் வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறது ஃபுல்லாமே இந்த கட்டிங்கில் தான் நான் கட் பண்ணுறேன். எனக்கு 3 கட்டிங்கில் எது பிடிச்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த கட்டிங் தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? இப்போ வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கோம். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அட்காட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, ஃப்ரண்ட் கட்டிங். அங்கே வந்து ஒரு அட்காட் பண்ணிக்கணும். சாரி, அந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ என்னன்னா இந்த இடத்துல இருந்து ஒரு 1/2 இன்ச்சுக்கு வந்து ஒரு பாயிண்ட் வச்சு முன் குழிவு வந்து வெட்டி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு எடுத்து இந்த கரெக்டாக இந்த முன்குழிவை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஓகேங்களா? அப்புறம் இது முடிஞ்சது. இப்போ வந்து டாட்டு எல்லாருக்கும் ரொம்ப டவுட்டு வர்றது பார்த்தீங்கன்னா இந்த டாட் பாயிண்ட் தான். இந்த டாட்ல தான் எல்லாத்துக்கும் மெயினாக டவுட் வருது. எப்படி இந்த டாட் பாயிண்ட் வெட்டணும் அப்படிங்கிறத ரொம்பவே ஈஸி இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்க. எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் ஒரு ஷார்ட்கட் ஒன்று இருக்குங்க. அதாவது இங்கேருந்து 3 இன்ச் நார்மலாக எல்லாத்துக்கும் இருக்கும். ஆக்சுவலாக நம்ம செஸ்டோட சென்டருக்கும் செஸ்டோட டாட் பாயிண்ட்டுக்கும் 3 இன்ச் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே இருக்கும். நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அளவு ப்ளவுஸ் படி வைக்கலாம். அளவு ப்ளவுஸ் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் அளவெடுத்து தைக்கிறதா இருந்தால் இந்த அளவை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஆனால் 100க்கு 80% வந்து இந்த அளவு தான் இருக்கும். சரிங்களா? இப்போது இந்த பாயிண்ட்ல இருந்து 3 இன்ச் வந்து எல்லாருக்கும் இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து இங்கே கொக்கைப்பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 இன்ச் வேணும் இல்லைங்களா? அதனால ஒரு 1/2 இன்ச் சேர்த்து 3.5 இன்ச் நான் வந்து வச்சிருக்கிறேன். 3.5 இன்ச் வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு அட்காட் பண்ணிக்கிறேன். கரெக்டாக வந்து ஒரு அட்காட் பண்ணிட்டு இப்போ இந்த துணியை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணுறேன். இந்த ஃபோல்ட் பண்ணுற துணி எப்படி இருக்கும்னா நம்ம எப்படினாலும், அதாவது இப்போ இதை வந்து ரெண்டாக கரெக்டாக மார்க் பண்ணிட்டு இதை வந்து எப்படினாலும் நம்ம இது பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. இந்த இடம் இந்த டாட் பாயிண்ட் இங்கே மார்க் ஹட்காட் இருக்கு இல்லைங்களா, இங்கே இருந்து இதுக்கு ஒரு பாயிண்ட் இருக்கு. ஆக்சுவலாக ஒல்லியாக இருந்தாங்கன்னா 1 இன்ச் இதில் நான் மார்க் பண்ணுறேன். ஸ்லிம்மாக இருந்தாங்கன்னா 1 இன்ச் வைக்கலாம். மீடியமாக இருந்தாங்கன்னா 1.25 இன்ச் வைக்கலாம்.
ஃபேட்டாக இருந்தாங்கன்னா 1.5 இன்ச் வைக்கலாம். இவங்க வந்து மீடியமாக இருக்கிறாங்க. ஸோ அதனால நான் இவங்களுக்கு வந்து இங்கேருந்து ஒரு 1.25 இன்ச்சுக்கு வந்து நான் மார்க் பண்ணுறேன். சரிங்களா? இது வந்து கரெக்டாக இந்த பாயிண்ட் மட்டும் சென்டராக இருக்கணும். இதை வந்து நம்ம எவ்வளோ நாள் 1 இன்ச்சுக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், 1.5 இன்ச்சுக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், 1.25 இன்ச்சுக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து 1.25 இன்ச்சுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த இங்கேருந்து இப்படி வந்திருக்கு துணி. ஸோ அதனால இங்கேருந்து கரெக்டாக இந்த இடத்துக்கு வந்து நம்ம கோடு போடணும் ஸ்ட்ரைட்டாக. நீங்கள் இப்படி போட்டுக்கிட்டாலும் ஓகே தான். அளவு ப்ளவுஸ் வந்து ஒவ்வொருவரோட டெய்லரை பொறுத்து அளவுகள் மாறும். நானும் நம்ம கட்டிங்க்கு தகுந்த மாதிரி அளவு ப்ளவுஸில் சின்ன சின்ன கரெக்ஷன் வந்து நம்ம பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. சரிங்களா? இப்போ வந்து நான் ஸ்ட்ரெயிட்டாக அதை கட் பண்ணிட்டேன். இப்போ 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம்ல, இதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா கரெக்டாக வந்து இந்த இடத்துல வந்து 2 அட்காட் இருக்கும். இதுதான் வந்து எக்ஸ்ட்ரா உள்ள துணி, இங்கேருந்து நம்ம கட் பண்ணி எடுத்துருக்குறோம். இதுதான் வந்து இதை கட் பண்ணி எடுக்காம ஒரு சில பேர் ஸ்டிச் பண்ணுறதுனால தான் முன்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கொச கொசம் துணி நிறைய இருக்கும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அந்த துணி வந்து அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இங்கேருந்து மீடியமாக பார்த்தீங்கன்னா 2.75 இன்ச்சு தான் எல்லாத்துக்கும் வரும். 2.5, 2.75 இந்த அளவு தான் வரும். இது மாதிரி நான் 2.75 வந்து வச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக இந்த இடம் வந்து ஷார்ப்பாக இருக்கும், ஏன்னா நம்ம மடித்து போட்டிருக்கிறதுனால. இந்த அட்காட்லேருந்து ஒரு பாயிண்ட்டு, அதே மாதிரி இந்த அட்காட்லேருந்து ஒரு இது எடுத்து இதுதான் வந்து பேக் டாட் வந்து இப்படி மார்க் பண்ணணும். சரிங்களா? அப்புறம் ரெண்டு பக்கமும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து இந்த கோடு வருது இல்லைங்களா, இந்த கோடுக்கு நேராக இங்கே ஒரு கோடு போட்டுறணும், அவ்வளோதான். அப்புறம் இந்த டாட் எப்படி போடணும்னா, இந்த ரெண்டு பக்கமும் எவ்வளோ இருக்கும், இது ரெண்டுத்துக்கும் சென்டரில் இந்த கோடு வந்து போட்டுறணும். இது ரெண்டுத்துக்கும் சென்டரில் ஒரு கோடு போட்டுறணும். போட்டுட்டு நான் வந்து இதோட அளவு வந்து ஒரு 2 இன்ச் வந்து வச்சுக்கிறேன். இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச் வச்சுக்கிறேன். உங்களுக்கு சப்போஸ் அளவு ப்ளவுஸில் எந்த அளவு இருக்குதுன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுக்கும் இதுக்கும் எந்த கேப் இருக்கோ, இதுக்கு இதுக்கு எந்த கேப் இருக்குது அப்படின்னு பார்த்து வச்சுக்கோங்க. இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸில் எனக்கு கரெக்டாக இல்லை, ஜஸ்ட்டு நீங்கள் பார்த்து வச்சு கொடுங்கன்னு சொன்னதுனால நான் வந்து இப்படி வச்சுருக்கிறேன். சரிங்களா? இதுதான் செஸ்ட் பாயிண்ட். இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த ஸ்கொயர் டேப்பில் வரும். இது வந்து பக்கா இப்படி தான் வந்தால் தான் செஸ்ட்டு வந்து எந்த ப்ராப்ளமும் வராது. இப்போது இந்த இடத்துல ஒரு கட்டிங் போட்டு இந்த இடத்துல ஒரு கட்டிங் போட்டணும் அட்காட் மடித்து தைக்கிறதுக்காக. இதுதான் ஃப்ரண்ட் பார்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.